ஓயாத அலை 3 நடவடிக்கையை முன்னெடுத்துச் செல்வதற்கு பெருமளவு எரிபொருள் தேவைப்பட்டது. அந்த எரிபொருளை ஒரே தடவையில் தொகையாக கொண்டு வருவதற்காக தலைவரனுடைய பார்வையில் பழனி என பெயரிடப்பட்ட ஒரு டேங்கர் படகு கட்டப்பட்டது. அந்த டேங்கர் படகு முல்லைத்தீவில் இருந்து கடலினூடாக சர்வதேச கடற்பரப்புக்கு சென்ற இந்த டேங்கர் படகு பெருமளவு எரிபொருளை சுமந்து கொண்டு முல்லைத்தீவு தளம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. முல்லைத்தீவு தளம் நோக்கி வந்து கொண்டிருந்த போது மகேஸ்வரி என பெயரிடப்பட்ட விநியோக படகும் மேலும் 3 படகுகள் துணையாக பின்னுக்கு வந்து கொண்டிருந்தன. இந்த டேங்கர் படகை லெப்டினன்ட் கேர்னல் பெத்தா வழிநடத்தி கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட முல்லைத்தீவில் இருந்து 71 கடல் மைல் உயரத்தில் வந்து கொண்டிருந்த போது ஸ்ரீலங்கா கடற்படைக்கு இஸ்ரேலால் வழங்கப்பட்ட சுரணிமாலா என பெயரிடப்பட்ட ஆழ்கடல் பீரங்கி கப்பல் டேங்கரை வழிமறித்து தாக்குதலை தொடுக்க தொடங்கியது. ஆனாலும் டேங்கர் படகில் இருந்த கடற்கரும்புலிகளான லெப்டினன்ட் கேர்னல் பெத்தா அல்லது Kathirgama Ruwan, major Kumaravel, major Sadasivam, major Ilakkiyan, captain Vallavan, கடற்புலி lieutenant colonel Satish எல்லோருமாக தங்களிடம் இருந்த அந்த ஆயுதத்தை சுரணிமாலாவுக்கு எதிராக தொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் மிகவும் ஆயுத வலு கூடிய சுரணிமாலா ஆழ்கடல் பீரங்கி கப்பல் பழனி என பெயரிடப்பட்ட எங்களுடைய டேங்கர் இடைநடுவில் தன்னுடைய இயந்திரத்தை நிறுத்தி கொண்டது. ஆனாலும் சுரணிமாலாவினுடைய முற்றுகையை உடைத்து பின்னுக்கு வந்து கொண்டிருந்த எங்களுடைய விநியோக படகுகள் பழனி டேங்கரை அணைத்து அதில இருந்த கரும்புலிகளையும் கடற்புலிகளையும் ஏற்றி கொண்டு மேயர் இலக்கியன், அவர் ஒரு தொலை தொடர்பாளர், அந்த படகினுடைய ஒரு தொலை தொடர்பாளர், அவர் அந்த படகு, அந்த படகினுடைய தொழில்நுட்பம் எதிரியினுடைய கைகளுக்கு சிக்க கூடாது என்பதற்காக பெட்ரோலை அந்த டேங்கர்ல வந்து ஊத்தி தீ மூட்டி அந்த பழனி டேங்கர் படகை வந்து தீயோடு கொளுத்தி ஆழ்கடலில வரலாற்றை எழுதினார் மேஜர் கடற்கரும்புலி இலக்கிய. விழப்புண் அடைந்த கடற்கரும்புலிகளும் கடற்புலிகளும் அந்த மகேஸ்வரி படகில தளம் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது திருகோணமலையில இருந்தும் காங்கேசன் துறையில் இருந்தும் 15க்கு மேற்பட்ட டோரா படகுகள் வழிமறித்து தாக்குதலை தொடுத்து கொண்டிருந்தன. முல்லைத்தீவு தளத்திலிருந்த எங்களுடைய சண்டை படகுகள் விநியோகத்தை தடுத்த டோரா படகுகள் மீது தாக்குதலை தொடுக்க ஒரு பாரிய சண்டையாக அன்றைய சண்டை விரிந்தது. அந்த சண்டையில எங்களுடைய கதிர்காம ரூபன் என அழைக்கப்பட்ட பெத்தா, மேயர் குமாரவேல், மேயர் சதாசிவம், கேப்டன் வல்லவன் இவர்கள் வீரச்சாவை தழுவிக்கொண்டார்கள். சண்டை படகொன்றனுடைய சாரதியாக சென்ற லெப்டினன்ட் கர்னல் சல்மான் அல்லது இரும்பொறை என அழைக்கப்பட்ட சல்மானும் அன்றைய சண்டையில வந்து வீரச்சாவை தழுவிக்கொண்டார். அன்றைய சண்டையை பொறுத்தவரை இந்த கடற்கரும்புலிகளான லெப்டினன்ட் கர்னல் பெத்தா, குமாரவேல், சதாசிவம், இலக்கியன், வல்லவன், சல்மான் என அழைக்கப்பட்ட இரும்பொறை, இன்னும் சில கடற்புலி போராளிகள் நீண்ட நேரம் சமராடி வீரச்சாவை தழுவிக்கொண்டார்கள்.